Please subscribe Sadhguru Sai Creations.
ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்பட்டு பல நோய்கள், முக்கியமாக பெண்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ்லேருந்து நம்ம எலும்புகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், நரம்புகளில் வரக்கூடிய பிரச்சனைகள் வரைக்கும் நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. ஸ்கின் ட்ரைனஸ் ஏற்படுறது, தலைமுடி உதிர்தல், தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய வருதுன்னு சொல்லலாம். முக்கியமாக பார்த்தோம்னா இந்த டீனேஜ் கேர்ள்ஸ்க்கு, காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ்க்குலாம் வந்து பார்த்தோம்னா இந்த வெயிட்டில் வந்து ரொம்ப கான்ஷியஸாக இருப்பாங்க. ஐயோ வெயிட் போட்டுறக்கூடாது, ஹிப்பில் வந்து பார்ப்பாங்க, தைஸில் இல்லை அண்டர் ஆர்ம்ஸில் வந்து பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து அதிகமாக கொழுப்பு சேர்ந்துடக்கூடாது. ஸோ இதுக்கு தனித்தனியாக ஒர்க் அவுட்ஸ் வந்து பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய ஹெல்த்தியான ஒரு உணவுகளையுமே அவங்க வந்து இதனால் ஒதுக்க செய்கிறாங்க. தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது, இல்லை பிசிஓடி இருக்குது, இந்த மாதிரி இன்டைஜஷன் இல்லை அல்சர் தொடர்பான பிரச்சனைகள், இதனால் எனக்கு வந்து வெயிட் கெயின் ஆயிடுச்சு. அப்போது இந்த நோயிலிருந்து விடுபட்டு நான் எப்படி ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை குறைக்கலாம் அப்படின்ற ஒரு தேடல் எல்லாருக்குமே இருந்துகிட்ருக்கும். அதிகமாக உடல் பருமன், ரொம்ப வந்து இந்த ஃபேட், வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய ஃபேட் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, நிறைய ஃபேட் வந்து அடிப்போஸ் டிஷ்யூஸில் வந்து சேகரமாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது தான் அதை வந்து நம்ம ஒபிசிட்டி அப்படின்னு கொண்டு வரோம். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். உடல் பருமன் இப்போது ஒவ்வொருத்தருக்குமே உடல் எடையை பொறுத்து ஒவ்வொரு கணிப்பு இருக்குது. நான் வந்து இவ்வளோ வெயிட் தான் இருக்கணும்னு நினைக்கிறேன், இல்லை எங்கள் வீட்டில் வந்து இவ்வளோ வெயிட் இருந்தால் போதும்னு சொல்லிட்டாங்க, என்னோடய ரிலேட்டிவ்ஸ் இவ்வளோ சொல்கிறாங்க, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீ இந்த வெயிட் இருந்தால் நல்லா இருப்ப. அப்போது ஒவ்வொருத்தருக்குமே உடல் ஆரோக்கியத்திற்கு அவங்களுடைய உயரம், அதுக்கு ஏற்ற மாதிரியான எடை வந்து எவ்வளவு தான் இருக்கணும். ரீசெண்டாக கூட பார்த்தோம்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, மேம் எனக்கு வந்து ஒரு 40+ இருந்தால் போதும் வெயிட், ஆனால் ஏஜ் வந்து 24. ஏன் இப்படி சொல்கிறீங்கன்னா அவ்வளோதான் இருக்கணும். ரொம்ப பேரண்ட்ஸே கூட சொல்கிறாங்க, அம்மா கொஞ்சம் சாப்பிட்டா கூட வெயிட் போட்டுரும், வெயிட் போட்டுரும், சாப்பிடவே மாட்றாங்க. ஸோ அப்போ நான் என்ன மெடிசன் தான் அவங்களுக்கு கொடுக்குறது? அப்படியே நம்ம வந்து medicines கொடுத்தாலும் உடல் எடை அதிகரிக்கும்ன்றதுனால அவங்க அதை அதையுமே சாப்பிடாம தானே இருப்பாங்க. அப்போது ஒவ்வொருத்தருக்குமே முக்கியமாக பார்த்தோம்னா இந்த டீனேஜ் கேர்ள்ஸ்க்கு, காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ்க்குலாம் வந்து பார்த்தோம்னா இந்த வெயிட்டில் வந்து ரொம்ப கான்ஷியஸாக இருப்பாங்க. ஐயோ வெயிட் போட்டுறக்கூடாது, ஹிப்பில் வந்து பார்ப்பாங்க, தைஸில் இல்லை அண்டர் ஆர்ம்ஸில் வந்து பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து அதிகமாக கொழுப்பு சேர்ந்துடக்கூடாது. ஸோ இதுக்கு தனித்தனியாக ஒர்க் அவுட்ஸ் வந்து பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய ஹெல்த்தியான ஒரு உணவுகளையுமே அவங்க வந்து இதனால் ஒதுக்க செய்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது தான் நம்ம உடலுக்கு நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி ஏற்பட்டு, ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்பட்டு பல நோய்கள், முக்கியமாக பெண்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ்லேருந்து நம்ம எலும்புகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், நரம்புகளில் வரக்கூடிய பிரச்சனைகள் வரைக்கும் நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. ஸ்கின் ட்ரைனஸ் ஏற்படுறது, தலைமுடி உதிர்தல், தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய வருதுன்னு சொல்லலாம். அப்போ எதுதான் ஒவ்வொருத்தருக்குமே உடலுக்கு ஏற்ற மாதிரியாக, வயதிற்கு ஏற்ற மாதிரியான ஒரு எடை, வயதிற்கு அதிகமான உயரத்துக்கு அதிகமான எடை இருக்கும் பட்சத்தில் நம்ம அது எப்படி ரொம்ப ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை குறைக்கலாம். இல்லை ஆல்ரெடி எனக்கு வந்து இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது, தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது, இல்லை பிசிஓடி இருக்குது, இந்த மாதிரி இன்டைஜஷன் இல்லை அல்சர் தொடர்பான பிரச்சனைகள், இதனால் எனக்கு வந்து வெயிட் கெயின் ஆயிடுச்சு. அப்போது இந்த நோயிலிருந்து விடுபட்டு நான் எப்படி ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை குறைக்கலாம் அப்படின்ற ஒரு தேடல் எல்லாருக்குமே இருந்துகிட்ருக்கும். பொதுவாக நம்மளோட வெயிட், நம்மளுடைய உடல் எடை ரஃப்பாக ஒரு கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட ஹைட் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்க்கணும் சென்டிமீட்டரில். இப்போது ஹைட் வந்து ஒரு 175 சென்டிமீட்டர் இருக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இதிலிருந்து ஒரு 100 மைனஸ் பண்ணிக்கணும். 100 வந்து கழிச்சிட்டா மீதி இருக்கக்கூடியது 75. அப்போது நம்ம வந்து ஒரு 75 கிலோ இருக்கலாம். இது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லக்கூடிய ஒரு வேல்யூ தான். ஸோ அப்போ 75, 76, 80 அதுக்குள்ளே நம்ம இருந்தோம்னா ஆரோக்கியமாக இருக்கலாம். இன்னும் ஒரு வேடிக்கையான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ரோட்டில் நடந்து போயிருப்போம், பலருமே இதில் வந்து இந்த அனுபவம் இருந்திருக்கும். நடந்து போயிட்டுருப்போம், மேம் பிஎம்ஐ செக் பண்ணிக்கோங்க, வெயிட் செக் பண்ணிக்கோங்கன்னு அங்கங்கே ஒரு குடைக்கு கீழே வந்து ஒரு குரூப் நின்றுட்டுருப்பாங்க. நம்ம போயிட்டே இருக்கும்போது ஐயோ இவ்வளோ வெயிட் அதிகமாக இருக்கு, ஒரு மிஷினை கையில் கொடுத்து பாருங்கள், வெயிட் செக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மலாக நீங்கள் வந்து இவ்வளோ தான் பிஎம்ஐ உங்களுக்கு இருக்கணும், அதிகமாக இருக்குது, 40க்கு மேலே இருக்குது, 30க்கு மேலே இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும், இல்லைனா ஹார்ட் ரிலேட்டடாக இஷ்யூஸ் வந்துடும், சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் வந்துடும், லிவர் ப்ராப்ளம் வருது, ஸோ அதிகமாக ஃபேட் வந்து உங்களுக்கு டெபாசிட் ஆகுது, இந்த மாதிரியெல்லாம் பயன்படுத்துவாங்க. பொதுவாக உடல் எடை அது என்னது பிஎம்ஐ அப்படின்னா, ஜென்ரலாக நம்மளுடைய உயரத்திற்கும் உடல் எடைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ரேஷியோ, ஒரு விகிதத்தை தான் சொல்கிறாங்க, பாடி மாஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்போ அந்த பாடி மாஸ் வந்து எவ்வளவு இருக்கணும், அதனால் அதை கால்குலேட் பண்ணி நம்ம அதையுமே வந்து தோராயமான ஒரு மதிப்பாக வச்சுக்கலாம். இப்போ உதாரணத்திற்கு பார்த்தோம்னா, இப்போ பிளட் சுகர் வச்சுக்கோங்களேன். சில பெண்களுக்கு பிளட் சுகர் வந்து 110/70 தான் இருக்கும், இல்லை 100/60, 100/60 இப்படி இருந்துச்சுன்னா அவங்க நோயாளிகள் அப்படின்னு நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியாது. அதே மாதிரி வயதான ஒரு சிலருக்கு 130/90 இருக்குது, 140/90 ஒரு 100 இருக்குன்னா ஐயோ இவங்களுக்கு வந்து பிபி இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா அது கொஞ்ச நாளாக நம்ம டயட் ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் தான் medicines ஐ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதே மாதிரி தான் இந்த பிஎம்ஐ எந்த ரேஞ்சில் இருந்தாலும் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 5 kgs வரைக்கும் இருக்கலாம். ஸோ இது உடனடியாக நம்ம வந்து பயந்துட்டு பிஎம்ஐ வந்து எனக்கு அதிகமாக காட்டிடுச்சு உடனே நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. பொதுவாக இந்த பிஎம்ஐ அப்படின்னு சொல்லும்பொழுது ஃபஸ்ட்டு நம்மளுடைய weight in kilograms, weight in kilograms எவ்வளவு கிலோ நம்ம வந்து உடல் எடை இருக்குது அதை போட்டுக்கணும். டிவைடட் பை அதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஹைட் மீட்டர்ஸில் நம்மளுடைய உயரம் எவ்வளவோ அதை இரண்டாக மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஸோ இரண்டாகனா 2 மடங்காக போட்டுக்கணும். ஸோ அப்போ நம்மளுடைய வெயிட் ஹைட் இரண்டையும் டிவைட் பண்ணி வரக்கூடிய வேல்யூ தான். அப்போது அந்த அளவுக்கு நமக்கு பிஎம்ஐ இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இது வந்து ஒரு பிலோ 25 கிட்ட இருந்துச்சுன்னா ஓகே நார்மல், 30னா கொஞ்சம் அப்நார்மல், 30க்கு மேலே இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஒபீஸாக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ரேஷியோலாம் இருக்குது. உடனே பிஎம்ஐ வந்து நம்ம செக் பண்ணிவிட்டு ஐயோ நான் வந்து ஓவர் வெயிட்டில் இருக்கிறேன், வெயிட் லாஸ் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு தப்பு தப்பாக நம்ம வந்து டயட்டை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடும். அப்போது எந்த மாதிரியான உணவு முறையை நம்ம எடுத்துக்கணுன்றது ரொம்ப கவனம் செலுத்தணும். ஒருவேளை நம்மளுக்கு பிஎம்ஐ ரேஞ்ச் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அதற்கேற்ற மாதிரியான இயற்கையான வழியிலே உணவுகளை எடுத்துக்கலாம். இப்போ உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னா நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. உடல் பருமன்னா என்ன சொல்கிறோம்? ஒவ்வொருத்தவங்களுக்கும் போன் வெயிட்டு, நான் பார்க்கறதுக்கு ஒல்லியாக தான் இருக்கேன் ஆனால் போன் வெயிட் அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு பாடி பில்டர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ஒரு 80-90 kgs இருக்காங்கன்னா அவங்க ஒபிசிட்டி அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து பாடி பில்டப் பண்ணி அதற்கான டயட்லாம் எடுத்து ஸ்பெஷலாக ஒர்க் அவுட்ஸ் பண்ணி வெயிட் கெயின் ஆயிருக்காங்க. அதனால் அவங்க வந்து ஒபீஸாக இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனால் இதே ஒரு நார்மல் பர்சன் அதிகமாக உடல் பருமன், ரொம்ப வந்து இந்த ஃபேட், வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய ஃபேட் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, நிறைய ஃபேட் வந்து அடிப்போஸ் டிஷ்யூஸில் வந்து சேகரமாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது தான் அதை வந்து நம்ம ஒபிசிட்டி அப்படின்னு கொண்டு வரோம். இப்போ அவங்க வந்து ஒரு 80-90 கிலோ, இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப சர்வசாதாரணமாக நிறைய பேர் 120, 130 கிலோ, 140 வரைக்கும் பார்க்குறோம். அப்போது சர்வசாதாரணமாக இந்த உடல் பருமன் அதிகமாகிறதுக்கு காரணம் என்ன? அப்போது இந்த ஃபேட், இந்த அடிப்போஸ் டிஷ்யூஸில் வந்து சேரக்கூடிய இந்த ஃபேட்டை பொறுத்து தான் நம்ம உடல் பருமனை தீர்மானிக்கணும். அப்போது பிஎம்ஐ அதிகமாக இருக்குது, நார்மலாக இருக்கக்கூடிய ரேஞ்சை விட ஒரு 5 10 அதிகமாக இருக்குன்னா உடனடியாக நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறது முக்கியம். ஆனால் இதற்காகவே நம்ம வந்து என்ன பண்ணணும், பிஎம்ஐ வந்து குறைக்கணுன்றதுக்காக தவறான ஒரு உணவு முறையை எடுக்கிறது நம்ம தவிர்க்கணும். சரிங்க, இப்போ வெயிட் கெயின் ஆகிருக்கு, ஆரோக்கியமான முறையில் நான் வந்து வெயிட்டை எப்படி குறைக்கணும்? அது வெயிட் குறைக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு வந்து ஏதாவது உடல் நலனில் பிரச்சனை இருக்கா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். உடல் நலனில் என்ன பிரச்சனை இருக்க போகுது? எஸ், ஹார்மோன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ், தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கா, இல்லை பிசிஓடி தொடர்பான பிரச்சனைகள் ஏதாவது இருக்கா அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி நீண்ட காலமாக ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறோமா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லும்போது அதிகமான ஒரு மன அழுத்தம் இருக்கும் பொழுது நமக்கு உடல் வந்து எடை அதிகரிக்கிறது வழக்கமான ஒரு விஷயமா நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ அதிகமான ஸ்ட்ரெஸ் இருக்கிறதையும் நம்ம ரெடியூஸ் பண்ணிக்கணும். இதையும் தாண்டி நம்ம எடுக்கக்கூடிய உணவு முறைகளில் என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, பேசிக்காக நம்ம சொல்கிறது என்ன, வெயிட் கெயின் ஆகுதா, ஃபேட், அதாவது கொழுப்பு சார்ந்த உணவுகளை முற்றிலுமாக குறைச்சிக்கோங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். இதுலேயுமே முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம எடுக்கக்கூடிய சில கஷாய வகைகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கஷாய வகைகள் அப்படின்னு சொன்னோம்னா பேசிக்காக உடல் பருமன் இருக்கிறவங்க அதை குறைக்கணும்னா கொள்ளு நம்ம குடிப்போம். கொள்ளு கஷாயமாக குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த அதிமதுர தண்ணீர், அதிமதுர தேநீர் அப்படின்னு சொல்லலாம். அதிமதுரம், நன்னாரி இது ரெண்டுமே எடுத்துக்கோங்க. இது ரெகுலராக குடிச்சிட்டு வரும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த அடிப்போஸ் டிஷ்யூஸில் இருக்கக்கூடிய லூஸ் ஃபேட் இது எல்லாமே கரைய ஆரம்பிக்கும். அப்போ அதிமதுரம் ஒரு 2 துண்டுகளா, நன்னாரி, உலர்ந்த நன்னாரி ஒரு 2 துண்டுகள் எடுத்து போட்டு தண்ணீர் ஒரு 2 கிளாஸ் தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு இந்த தண்ணீரை ஒரு நாளைக்கு 2 வேளை குடிச்சிட்டே வரணும். ஸோ குடிச்சிக்கிட்டே வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உடல் பருமன் எனக்கு பிஎம்ஐ அதிகமாகிடுச்சு, காலையில் இனிமேல் எனக்கு ஃபுட்டு வேணாம் அப்படின்னு சொல்கிறவங்களா தயவு செய்து காலையில் உணவை ஸ்கிப் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக காலை உணவை நம்ம கண்டிப்பாக சாப்பிட்ணும். ஆனால் எடுக்கக்கூடிய உணவு அதிகமாக ப்ரோட்டீன்ஸ், பேலன்ஸ் டயட்டாக இருக்கணும். ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய உணவாக எடுக்கலாம். அப்போது என்ன உணவாக எடுக்கலாம்? சிலர் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னா முட்டை சாப்பிட்டா வெயிட் கெயின் ஆகிடும், நான்வெஜ் சாப்பிட்டா ரொம்ப வெயிட் போட்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதையுமே பேலன்ஸ்டு டயட்டாக எடுக்கணும். காலையிலேயே வந்து நல்லா இட்லி, தோசை, பொங்கல் இப்படி சாப்பிட்றத விட லோ கார்போஹைட்ரேட் டயட்ஸ் வந்து எடுத்துக்கிட்டு ப்ரோட்டீன் டயட்ஸ் எடுக்கலாம். காலைல ஒரு 2 முட்டையோ, ஒரு சின்ன இறைச்சி துண்டு, அதாவது சிக்கன் எடுக்கிறீங்களா ஒரு சின்ன இறைச்சி துண்டு எடுக்கலாம், முளை கட்டிய பயிறு வகைகள் எடுக்கலாம். அந்த மாதிரி எடுத்துட்டு அதற்கு ஏற்ற மாதிரியான உடல் உழைப்பை வந்து நம்ம செலுத்தணும். இந்த மாதிரி பேலன்ஸ் டயட் எடுக்கும்போது நிச்சயமாக ஆரோக்கியமான முறையில் உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஒவ்வொருத்தருக்குமே உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஏற்ற மருந்துகளோடு உணவு முறையோடு நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா ரொம்ப ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை குறைத்து அந்த பிஎம்ஐ அப்படின்றத கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.